Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கரமது பொடி கேட்டிருந்தா ஸ்ரீனிவாசன்றவா, அவளுக்காக இன்றைக்கி நான் கரமது பொடி பண்ணி காட்ட போகிறேன். அது எப்படி பண்ணுறது, என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துக்கலாம். இந்த கப்பால் இதே மாதிரி இதே அளவுக்கு தனியாவை எடுத்து இதில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். எந்த கப்பால் போட்டுக்கிறோமோ அதே கப்பால் தான் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கணும், மிளகாயும் போட்டுக்கணும். மிளகாவும் பாருங்கள், அதே கப்பில் தான் ஒன்று எடுத்து வச்சுட்டுருக்கேன். அது 10 மிளகா வந்தாலும் சரி, 15 மிளகா வந்தாலும் சரி, அந்த கப்பில் எப்படி அழுத்தி பார்த்து அந்த அளவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு மிளகா, இதே அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஆனால் கடலப்பருப்பு மட்டும் இதில் பாதி தான் போட்டுக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட். அந்த காலத்துலலாம் கரமது பொடினா இப்படி தான் பண்ணுவாள். இப்போ தான் வந்து எல்லோரும் அதில் வந்து கருவேப்பிலை போடுறது, இது வெள்ளை எள்ளு போட்டுக்கிறா, கருவேப்பிலை சேர்த்துக்கிறா, வேர்க்கடலை சேர்த்துக்கிறா. அதெல்லாம் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அவள் அவள் இஷ்டப்படி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம் நம்ம. ஆனால் ட்ரெடிஷ்னலாக அந்த காலத்தில் எப்படி பண்ணுவான்னா இப்படி தான் பண்ணுவாள். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு. இதை நம்ம வறுத்து இப்போ ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா கரமதுக்கு போட்டுக்கலாம், பொரிச்ச கூட்டு பண்ணால் போட்டுக்கலாம், புளிப்பு கூட்டுக்கும் இது கூட புளியும் தேங்காயும் அரைச்சி குத்தி பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸ் பொடி மாதிரி தான் இது. அதனால நான் இன்றைக்கி அந்த கரமது பொடி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு வானால ஒரு ட்ராப் எண்ணெய் குத்தி வச்சுட்டுருக்கேன். அதில் நம்ம இப்போ நிறைய பண்ணுறதா இருந்தால் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து தான் எடுத்து வச்சுக்கணும். நம்ம கொஞ்சோண்டு அன்னைக்கு மட்டும் பண்ணுறதா இருந்தால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம நிறையா பண்ணுறதுனால எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து இதில் நான் இப்போது முதல்ல பெருங்காயத்தையும் மிளகாவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது எத்தனை மிளகா வந்திருக்குன்னு நான் எண்ணெயில் அந்த கப்பில் அடைச்சி வச்சுருக்கேன். அதான் மிளகாவோட கலர் மாறாத வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டுலாம். பொரிச்ச கூட்டு பண்ணால் பயத்தம்பருப்பும் காயும் வேக வச்சு இந்த பொடி கூட தேங்காய் வச்சு அரைச்சும் விடலாம். இல்லை இந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கினாலும் இறக்கிடலாம், தேங்காய் இல்லாட்டினா கூட. அப்புறம் திறம்பாரி கொட்டிக்க வேண்டியது தான். அதான் இப்போது இது வறுபடட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, மிளகாயை வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதே வானாலேயே நான் வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு போட்டு இது கோல்டன் ப்ரௌனாக வறுக்கட்டும். எண்ணெய் குத்தலை, அதுலேருந்து எண்ணெயே போரும். வேணும்னா நம்ம வந்து கடலப்பருப்பு வறுக்கும்போது குத்திக்கலாம். இப்போது இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸ் பொடி தான். இது கரமது வந்து கத்திரிக்காய் பொடி சேர்த்த கரமதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இந்த பொடி போட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து புளி குத்தி பண்ணுவோம்ல கரமது, அதுக்கு இந்த பொடி தான் போடுவா.
கல்யாணத்துலலாம் பண்ணி வச்சுட்டுருவா. அந்த மாதிரி பொடி சேர்த்து கரமதுக்கெல்லாம் வாழைக்காய்க்கெல்லாம் இதை கரமது தான் போடுவா, கரமது பொடி தான் போடுவா. ரொம்ப நல்லா இருக்கும். புளிப்பு கூட்டுக்கு தேங்காவும் புளியையும் வச்சு அரைச்சி இந்த பொடியையும் வச்சு போட்டுட்டோம்னா நம்மளோட புளிப்பு கூட்டு ரெடி ஆகிடும். டக்குன்னு நம்ம இதை பண்ணி வச்சுட்டோம்னா இது மல்டி பர்பஸ் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அந்த மாதிரி சாம்பார் பண்ணோன்னா நம்ம சாம்பார் பொடி ஆற்றுல அரைச்சதை போட்டு பண்ணால் கூட கடைசியில் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கினோன்னா அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போது இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபடட்டும் பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்மளோட உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்து இந்த மாதிரி செகப்பாக வறுத்து எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா பச்சை வாசனை வரும். நான் ஒரு தடவை கல்யாணம் ஆன புதுசில் இட்லி மிளகா அப்படிக்கு வறுக்கிறேன்னு உளுத்தம்பருப்பை வந்து சும்மா ஒரு இல்பச்சட்டியில் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு பண்ணிட்டேன். பச்சை வாசனை வந்தது, நன்னாவே இல்லை. அதனால தான் நான் எப்போவுமே கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கணும் வறுத்துக்கணும்னு மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அப்போ தெரியாது நன்னா வறுத்துக்கணுன்ட்டு, இந்த மாதிரி செவப்பாக வறுத்துக்கணும்னு தெரியாது. நான் சும்மா வறுத்துட்டேன், அது உளுந்து வாசனை அப்படியே பச்சை வாசனை வந்தது. அதனால தான் சொல்கிறேன், இந்த கலருக்கு வறுத்துக்கணும், இதை விடவும் தீயை விட்டுக்கக்கூடாது. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்களா, நம்மளோட பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போது இது நல்லா ஆறட்டும். இப்படி நம்ம பரத்தி விட்டுக்கலாம் பிளேட்டில் வச்சு. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். அடுத்தது கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போது வந்து கடலைப்பருப்பு பாருங்கள், அரை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதே அது இதில் உளுத்தம்பருப்பு எடுத்துட்டு வச்சு இந்த கப்புலேயே அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதில் வானால எண்ணெய் இல்லை, அதனால் சொட்டு எண்ணெயை குத்திக்கலாம். நம்ம சொட்டே சொட்டு எண்ணெயை குத்திட்டு இந்த கடலைப்பருப்பை வறுத்துக்கலாம். நிறையா குத்திண்டாலும் ரொம்ப நாள் வச்சுட்டோன்னா சிக்கு வாசனை வந்துடும். அதனால் சொட்டு சொட்டு குத்திக்கோங்க போதும். இந்த கடலைப்பருப்பு வறுபடுறதுக்கு தான். உளுத்தம்பருப்பு தனியாக, மிளகா ஒரு அளவு, இது பாதி, அதான் மெஷர்மெண்ட்டு. போய் நல்லா அதே மாதிரியே சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். சிகப்பானோடனே பார்க்கலாம். இப்போது கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியாது, எல்லாருமே ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு தான் நம்ம கற்றுப்போம். அதனால் எல்லாம் தெரிஞ்ச மேதாவி யாருமே கிடையாது. எல்லாருக்குமே ஒன்று ஒன்றா கற்றுண்டா தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் அந்த தப்பு பண்ணேன்னு சொன்னேன் உங்ககிட்ட.
இது நல்லா செவப்பாக வறுக்கட்டும். வறுப்பட்டுடலாம், பச்சை வாசனை போக அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வறுப்படட்டும் பாரு. இந்த மாதிரி கடலப்பருப்பு வறுப்பட்ட உடனே இது நல்லா செவந்துடுத்து. இதுலேயே நம்ம தனியாவையும் போட்டுக்கலாம். அந்த சூட்டில் போட்டுருந்தோன்னா நல்லா இதுவாகிடும், இதுவும் வறுப்பட்டுடும். அதில் இருக்கிற எண்ணெயும் வந்துடும். நம்ம எண்ணெய் வேறு குத்த வேண்டாம். கடலப்பருப்பில் இருக்கிறதும் இதில் இதுவாகிடும். இப்போ இதையும் நல்லா நம்ம தனியா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது தீயாது, ஏன்னா தனியா கூட போட்டோம்ல, அதனால் தீஞ்சி போகலாம் வாய்ப்பு இல்லை. தனியா வெடிக்கிற சத்தம் கேட்குறதா? கேட்குறது பாருங்கள். இந்த மாதிரி தனியா வறுப்பட்டால் போதும். மொட மொடன்னு சத்தம் கேட்குறதா? வெடிக்கிறது. எல்லா தனியாவும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுடுத்து. இப்போது நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே இந்த வானாலே வச்சுருந்தோன்னா இந்த சூட்டுக்கே கரெக்டாக இருக்கும். இது ஆறினதுக்கப்புறம் நான் பொடி பண்ணும்போது பார்க்கலாம். இதை வானாலேருந்து எடுத்து இந்த தட்டிலேயே போட்டுன்ட்டேன். போட்டுன்ட்டு இதை நல்லா இப்போது ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கும் போது பார்க்கலாம். இது ரொம்ப கொதிக்கிறது, சுட சுட இருக்குது. இதோட மிக்சியில் போட்டு அரைச்சா மிக்சியும் வீணாக போயிடும், நம்ம பொடியும் வீணாக போயிடும். ஆறினோடனே அரைக்கும்போது பார்க்கலாம். இப்போது இது நல்லா ஆறிடுது. இப்போது இதை எடுத்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் இப்போது சேர்த்துன்ட்டோம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட கரமது பொடியை நல்லா இந்த மாதிரி தெரியறது அவங்களுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும். அப்போ தான் கரமதில் தூவும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம இதை இது சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். பார்த்தீங்களா, இதுவே எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான், நம்மளோட கரமது பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. பார்த்தீங்களா எவ்வளோ கொர கொரன்னு இருக்குது. அவ்வளோதாங்க. இது நீங்கள் பொடி தூவி கத்திரிக்காய் கரமது, பொடி அடைச்சி கத்திரிக்காய் கரமது எல்லாம் பண்ணுவோம்ல, முழு கத்திரிக்காயில் பொடி அடைச்சி பண்ணுவோம்ல, அதுக்கு இந்த பொடி தான், இதுதான். நீங்கள் இந்த பொடியை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு பார்க்கலாம். நம்மளோட சூப்பரான ஒரு பயங்கர வாசனையாக இருக்குங்க. தனியா கொத்தமல்லி விதை போட்டதுனால நல்ல வாசனையாக இருக்குது. நம்மளோட சூப்பரான கரமது பொடி ரெடி. கறி பொடின்னு சொல்லுவா சில பேர், நாங்கள் வந்து கரமது பொடின்னு சொல்லுவோம். கரமது பொடி ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி இதே அளவில் நீங்களும் போட்டு பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.